ஆகணும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு நாளும் வீடை ரெடி பண்ணிட்டு சாமான் துலக்கிற வேலை இருக்கு, சாப்பாடு செய்கிற வேலை இருக்கு, அதுக்கப்புறம் வீடை க்ளீன் பண்ணுற வேலை இருக்கு. ஸோ இன்னைக்கு துணி துவைக்கிற வேலை இருக்கு. டோட்டலாக இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சிடணும். ஓகே, ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டை நான் க்ளீன் பண்ணியே ஆகணும். அப்படி க்ளீன் பண்ணலன்னா எனக்கு என்ன ஆகும்னா பைத்தியம் பிடிச்சிடும். என் வாழ்க்கையில் இந்த வேலையெல்லாம் செஞ்சதே கிடையாது. ஆண்டவர் என்ன எப்படி நடத்துறாரு அதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. ஆண்டவரே, ஓகே ஓகே, கர்த்தர் செய்த ஸோ இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்ய போறேன்னு எனக்கே தெரியல. அது யோசிச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ ஏதோ ஒன்று பண்ண போறேன், பண்றேன். ஓகேங்களா? வீட்டில் நான் மட்டும் இருக்கிறதுனால முதல்ல வீடை பக்காவாக ரெடி பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் இல்லையா? யாருப்பா அது? ஓ மேடம் வணக்கம். கர்த்தர் செய்த நன்மைகளை. ஸோ காலையில சாப்பிட்றதுக்கு சுண்டல் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அதை சாப்பிட்டுட்டு ஓ ஒரே நிமிஷம் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அனுப்புறது எனக்கு சுத்தமாக புரியாது. ஸோ இதுக்கப்புறம் அனுப்புங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், வீட்டை கொஞ்சம் பெருக்கிறேன். தொடப்பக்கட்டை எடுத்துக்கிறேன்பா. டெய்லி தான் பெருகிறேன், டெய்லி தான் பெருகிறேன். ஆனால் எங்கிருந்து தான் மண் வருதோ தெரியல, தூசி வருதோ தெரியல.
சாப்பாடு ஒன்றும் செய்யல. ஸோ அதை நினைச்சாலே ரொம்ப கவலையாக இருக்குது. சாப்பாடு செய்யணும். தண்ணி வேறு சுத்தமாக காலி ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு தவளை தான் இருக்குது. தண்ணி வண்டி வரல இன்னும். ஸோ ஆப்போசிட்டில் வச்சிடுறேன். ஓகே, இன்னைக்கு தண்ணி வண்டி சுத்தம் எங்கே தான் போனாங்கன்னு தெரியலப்பா. இந்த வண்டிக்காரன் எங்கே தான் போனான்னு தெரியல. துணி துவைக்கணும், சாமான் துவைக்கணும், வீட்டில் எக்கச்சக்க வேலை இருக்குது. என் உயிர் எடுக்கிறதுக்குன்னே சில பேர் கால் பண்ணுவாங்க. நான் தான் வீடியோ போகிறேன்னு தெரியல, எதுக்கு கால் பண்ணுறேன்? வீடியோ போட்டு முடிச்சிட்டுக்கு அப்புறம் நானே கால் பண்ணுறேன். ஓகே பாரா, டிஸ்டர்ப் பண்ணே இருக்குதே. ஓகே, வீட்டை ரொம்ப வீட்டை க்ளீன் பண்ணியாச்சு. தேவையான குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. என் வீட்டில் எப்பவுமே தொடப்பம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மூலை வச்சிருவாங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி தேடக்கூடாதுல்ல, தேவையில்லாம.